இன்றைக்கான எபிசோடு தாங்க வந்திருக்கு. எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தீபா இருக்காங்களே, தீபா வந்து பல தடைகளை தாண்டி பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தீபா வந்து மயங்கி விழுந்துடுறாங்களா, கார்த்தி வந்துடுறாங்கல்ல. உடனே கார்த்தி வந்து டாக்டர் கால் பண்ணுறாங்க. டாக்டர் கா இப்படி மயங்கி விழுந்துட்டாங்க என்னோடய ஒய்ஃப், இப்போ உடனே அதுக்கு ஏதாவது ஃபஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் வந்து ஃபோன்லேயே சொல்கிறாரு, எலுமிச்சை கொஞ்சம் உப்பு அதுக்கடுத்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் கலந்து தீபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிவிட்டு நம்ம கார்த்தி வந்து ராஜா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாடாமா அப்படின்னு சொன்னோடனே எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வராரு. எல்லாத்தையுமே கலந்து தீபா கொடுக்குறாங்க. தீபா கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் கேராகவே இருக்குது, ஆனால் கொஞ்சம் முழுமையாக சரியாகலை. உடனே வந்து எப்படியாவது பாடிடுங்க தீபா, உங்களை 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 உங்களோட பாட்டை கேட்குறதுக்கு தான் இத்தனை பேர் வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. சார் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன் சார், ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உன்னால் முடியும், கண்டிப்பாக முடியும், நீங்கள் வாங்க சார், நீங்கள் வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கார்த்திக் வந்து வெளியில் கூப்பிட்டு வராங்க. வெளியில் கூப்பிட்டு வெளியில் கூப்பிட்டு வந்தால் எனக்கும் நிறைய க்ரௌடராக இருக்காங்கல்ல, பார்க்க வந்தவங்க, அந்த கண்ணு தெரியாத பிள்ளைங்க, அதுக்கடுத்து ரசிகர்கள் எல்லாருமே வந்திருக்காங்கல்ல. அவங்கள பார்த்த உடனேயும் எல்லாருமே சொல்கிறாங்க, அவங்க அப்பா சொல்கிறாங்க, இங்கே பார், நீ பாடுறதை கேட்குறதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க, ஒழுங்காக பாடு, உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, அங்கே பாரு தீபா, அந்த கண்ணு தெரியாத குழந்தை இருக்கே, அது யாருக்காக வந்திருக்கு, உன்னோட குரலை கேட்குறதுக்காக தான் வந்திருக்கு, நீ கண்டிப்பாக பாடணும் தீபா அப்படிங்கிற மாதிரி வந்து தீபாவோட அம்மாவும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கார்த்திக் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க கா தீபா, நான் உங்கள் கூடவே இருக்கேன், வாங்க, நீங்கள் கண்டிப்பாக உங்களால் முடியும், நம்புங்க, முடியும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜிலேருந்து கூப்பிட்டு வந்து அங்கே கீழே பாடுற இடத்துல உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சோடனே தீபா பாடுறதுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் அங்கிட்டு பார்த்தா நம்ம ரூபஸ்ரீயும் கோயிலாக இருக்காங்கல்ல, விறுவிறுன்னு போய் வந்து நம்ம கரண்ட் பாக்ஸில் இருக்கிற வயரெல்லாம் கட் பண்ணி விட்டுறாங்க. கட் பண்ணி விட்ட உடனே பார்த்தா கரண்ட் எல்லாமே போயிடுது. ஐயோ கரண்ட் எல்லாம் போயிடுச்சு, இப்போ எப்படி பாடுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணு தெரியாத குழந்தைய பாட மாட்டாங்களா தீபா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, கரண்ட் வந்தோடனே தீபா கண்டிப்பாக பாடுவாங்க அப்படின்னு வந்து அந்த கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விறுவிறுன்னு கார்த்திக் வந்து அந்த மேனேஜர் இருக்கார்ல, சபா மேனேஜர், அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, சார் என்ன சார் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே பவர் வந்து கட் ஆயிடுச்சு போல் வயரு, டக்குன்னு ஒரு ஜென்ரேட்டர் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஜென்ரேட்டரா? அதெல்லாம் இல்லை சார், ஜென்ரேட்டர்லாம் ரிப்பேர் அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜர் சொல்கிறாரு. என்ன சார் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சபா நடத்துகிறீங்க, ஒரு ஜென்ரேட்டர் கூட இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் ஜென்ரேட்டர் இருக்குது, ஆனால் ரிப்பேரு, ரெடி பண்ணுறதுக்கு பையனை வர சொன்னேன் வரல, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு திமிரா பேசினோடனே கார்த்திக் வந்து சொல்கிறாரு, மாப்பிள்ளை இதெல்லாம் சரியாக வராது, இவர் சரிப்பட்டு வர மாட்டார், நம்ம தான் இனிமேல் ஜென்ரேட்டர் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ரெடி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ளை இரு நான் போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வர்றாரு. நம்ம கார்த்திக் வந்து தீபா கிட்ட வர்றாரு. தீபா ஒன்றும் பயப்படாதீங்க தீபா, கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி பாட தான் போகிறீங்க, அதாவது ஜென்ரேட்டர் வந்தவொடனே நீங்கள் கண்டிப்பாக பாடணும், எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜென்ரேட்டர் வந்துடும், தீபா பாடுறது எல்லாருமே கேட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வெளியில் ஜென்ரேட்டர் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜா வெளியில் நிற்கும் போது அங்கிட்டு இருந்து பார்த்தா ஒரு ஜென்ரேட்டர் வண்டியே வந்துடுது. ஆ ஜென்ரேட்டர் வண்டி வந்துருச்சு, அவங்களே நிப்பாட்டி ஹெல்ப் ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அவர்கிட்ட ஹெல்ப் கேட்காரு. உடனே அவரும் சரி நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. உடனே வந்து அங்கிட்டு வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல கோயிலாவும் ரூபஸ்ரீயும் கரண்ட் போயிடுச்சு இன்னும் பாட மாட்டா தீபா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து டக்குன்னு ஜென்ரேட்டர்லேருந்து கனெக்ஷன்லாம் கொடுத்து பார்த்தா டக்குன்னு கரண்ட் வந்துடுது. கரண்ட் வந்து எப்படி கரண்ட் வந்துச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்தால் கார்த்தி வந்து சொல்கிறாரு, இன்னும் இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை தீபா, நீங்கள் பாடலாம், ஏன்னா ஜென்ரேட்டர் மூலமாக நம்ம வந்து பவர் சப்ளை கொடுத்துட்டோம், எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் கண்டிப்பாக பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் வந்து சேரில் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் உடனே மைக்கெல்லாம் ஒர்க் ஆகுதா என்ன ஏதுன்னு எல்லாமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தீபா வந்து பாட ஆரம்பிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கிட்டு வந்து கோகிலாவும் நம்ம ரூபஸ்ரீ இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன கோயிலா வந்து கேட்காங்க, என்னடி பாட மாட்டா பாட மாட்டா, நம்ம என்னென்னமோ செஞ்சோம், தண்ணியில் இது கல தீர்த்தத்தில் இது கலந்தோம், கரண்டை கட் பண்ணோம், அதையும் மீறி பாட ஆரம்பிச்சிட்டாளாடி அப்படிங்கிற மாதிரி வந்து கோயிலாமா சொல்கிறாங்க. உடனே விடு பாட்டி, நம்ம தான் மூணு பிளான் வச்சுருக்கோம்ல, பிளான் ஏ பிளான் பி தான் சொதப்பிருச்சு, இன்னும் நம்ம அடுத்து போக போகிறது பிளான் சி, அதில் கண்டிப்பாக மிஸ்ஸே ஆகாது, கண்டிப்பாக அதில் பாடவே முடியாது பாரு அப்படிங்க அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க. பிளான் சி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.